நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? சிறுக கட்டி பெருக வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம இப்ப ஆடம்பரத்தை பெரிய அளவுல விரும்புறோம், ஆனா உள்ளுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, எல்லாமே இஎம்ஐல ஓடிட்டு இருக்கு. வீடு வாங்குறோம், பைக் வாங்குறோம், ஐபோன் வாங்குறோம், ஆடம்பரமா வெளிநாட்டுக்கு போறோம், எல்லாம் பண்றோம். கடைசியில பார்த்தா எல்லாமே இஎம்ஐல தான் இருக்கு. அப்ப நாம பெருக கட்டி சிறுக வாழுறோம். நம்மளுடைய முன்னோர்கள் சிறுக கட்டி பெருக வாழணும்னு சொன்னாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணல. இன்னொன்னு, நாம இந்த மாதிரி ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நம்ம சந்தோஷத்துக்காக நம்ம திருப்திக்காக வாழணும்னு நினைச்சாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க ஐயோ உனக்கு என்னப்பா அப்படின்னு சொன்னாலே முடிஞ்சிருது இல்லையா? அப்ப இதுல இருந்து நான் என்ன எப்படி பாதுகாத்துக்கணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாலெல்லாம் பாருங்களேன், உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு மந்திரிக்கிறதுக்கு போவாங்க. அவர் மந்திரிக்கிறதுக்கு ஒரு கோயில்ல ஒரு வயசான ஒரு தாத்தா உட்காந்துருப்பாரு. அவருக்கு முன்னால் நீங்க ஒரு தட்சணை போட்டீங்கன்னா அவர் மயிலிறகு ஒரு அப்படியே ஒரு பெரிய பஞ்சா வச்சிருப்பாரு. அந்த மயிலிறகுல ஒரு நாலு தலையிலே நம்ம தலையில தட்டுவாங்க. போ உனக்கு ஜுரம்லாம் போயிருச்சு போ அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல ஏதாவது ஒரு பேய் படம் பார்த்தோம், இல்ல நைட்டு எதையாவது கனவு கண்டு பயந்துட்டோம்னா கூட உடனே நம்ம வீட்டுல இருக்கிறவங்க மந்திரிக்க கூட்டு போவாங்க. அதுலயே நம்மளுக்கு சரியாயிருங்க.